எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது. உறவும் இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும், அது ஓடும், இந்த காலம் அது போல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் தூங்கி எழுந்திரிச்சேன். அப்பா வந்து ரெண்டு நாள் இருந்தார். நான் வந்து ஒரு எப்படின்னா மதுரைக்கு வந்து போயிருந்தோம். அந்த விளாக் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதில் நிறைய உங்களுக்கு பிடிச்ச யூடியூபர் எல்லாமே இருக்காங்க. மணி இருக்கார், குட்டி புள்ளி டீம் இருக்காங்க, அப்புறம் குக்கும் இருக்காங்க, அப்புறமா பார்த்திங்கன்னா ராம் யோகா, சுமதி, உங்களுக்கு பிடிச்ச எல்லா யூடியூபருமே பார்த்திங்கன்னா இந்த விளாகில் இருப்பாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் இப்போ தாங்க தூங்கி எழுந்திரிச்சேன். சரி ஒரு இன்ட்ரோ போட்டுடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் இன்ட்ரோ எடுக்கவே இல்லை. இன்ட்ரோ சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜி த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு புட்டிக் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க மதுரை கேகே நகரில். காயத்ரி குயின்ஸ் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஓப்பனிங்க்கு தான் நாங்கள் எல்லாருமே வந்து போயிருந்தோம். மேபி நீங்கள் மதுரை சைடு இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக போய் அந்த கடையை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த விளாக் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த யூடியூபர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் அவ்வளோதான். இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. நீங்கள் சொல்லுங்க. அங்க ஒரு கும்பல். ஏ சுமதி ஹாய் சொல்லு. நீ ஹாய் சொல்லிட்டே இரு, நான் வீடியோ எடுத்துட்டே இருக்கேன். போதும், இன்னும் ஏதாவது சொல்றியா? போதுமா? இங்க ஒருத்தர் இருக்காரு பாருங்க. ஆ நல்லா. ஒரு ஹாய் சொல்லுங்க பாப்போம். இப்ப பாப்போம். இப்படி மிரட்டி மிரட்டி தான் பிள்ளைங்களை அழகா இருக்கீங்கன்னு சொல்ல வைக்கிறதா? உங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆ காமிச்சிட்டோம்ப்பா. ஹாய் சொல்லிருங்க. ஐயோ சாரி. உடனே கேமரா தூக்கிட்டு பெண்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
போய் அங்க போய் கழட்டு கூடி.
டீ சாப்பிட்டு வருமா?
அண்ணா எங்களை எல்லாம் விட்டுட்டு போறீங்களே.
பொய் சொல்லாம சொல்லுங்க. இப்ப யாரா இருக்கு இந்த சுடிதார் எங்க வாங்கினியா? சுடிதார் எங்க வாங்கினேன்?
அது பொண்ணுங்களோட இயல்பு தானே, அது மாத்திக்க முடியாது.
அப்புறம் என்ன? நாங்க என்ன சிவா டீ சாப்பிட்றேன் தவிர வேற எந்த
இந்த பையன் நொந்து போச்சு.
கேமரா இருக்கு, தெரிஞ்சிருந்தா வந்திருக்க மாட்டேன்.
இவ்வளவு நேரம் பாசமா தானே பேசுறேன். கேமரா ஆஃப் பண்ண மட்டும் குட்டி புலி ஆஃப் கேமரா
குட்டி புலி
நிஜமாவே பாத்துக்கங்க. இவனை சூட்லலாம் நாங்க என்ன பாடு படுவோம்னு மட்டும் பாருங்க, யோசிச்சு பாருங்க.
சூட்ல எல்லாம் வச்சு செஞ்சிரும் அயமணி.
ஆமா, இப்போ நீங்க சும்மா அப்படியே மட்டும் உங்க சேனல் சப்ஸ்கிரைபருக்காக லவ் மட்டும்
ஆ
I love you சொல்லு. Love you all.
ஆமா பண்ணிருங்க.
கேர்ள்ஸுக்கு மட்டும்
Love you girls. I love you girls.
ஒரு ஃபங்க்ஷனு, அதாவது கடை திறப்பு விழாக்கு வந்திருக்காங்க.
நான் ஏதோ போட்டோ எடுக்க நிக்கிறேன்னு
ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கிறாங்க. பசங்களை எல்லாத்தையும் வீட்டுல விட்டு. அது இன்னைக்கு சண்டே இல்லை, இன்னைக்கு சண்டே தானே, பசங்க வீட்டுல தானே இருப்பாங்க.
ஓ, எங்களையே தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கு டான்ஸ் கிளாஸ் இருக்கு, வர மாட்டேங்கிறாங்க. நீங்க எங்க வேணா போங்க, எங்களை விட்டுட்டு போங்க.
ஆஹ் நானும் பாரு, நானும் ஒரு யூடியூபரு. இங்க பாரு, நானும் ஒரு யூடியூபரு.
இது பொய், இது பொய்.
வார்த்தை பேசுவோம்.
இது ஆன் பண்ணுங்க. இது பொய், இது சுத்தமான பொய்.
சத்தியம்
யாரும் நம்பாதீங்க. இவங்க ஜாலியா இருக்கு சார், இவங்க ஜாலியா இருக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
அண்ணா.
ஆக்சுவலி கடை திறப்புக்குள்ளாக்கெல்லாம் வரல.
முதல் அண்ணா இருங்க அண்ணா ஒரு நிமிஷம்.
திருச்சி இருந்த கோயம்புத்தூர்ல இருந்து வண்டி கட்டி.
முதல் தடவை ஃபர்ஸ்ட் டைம் பிள்ளைங்க இல்லாம இந்த ஒண்ணுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆமா.
இது பொய்,
இதுதான் ஃபர்ஸ்ட்.
இது உண்மை. நான் எங்க விளாக பாக்குற அத்தனை பேருக்கு தெரியும்.
இது பொய்.
எங்க போனாலும் நாங்க ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ட்ராலி தூக்கிட்டு தான் போவோம்.
ஆமா. நாலு பேர் ஒண்ணா தான் போவோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம்.
குட்டி புலி வந்திருக்கான் தெரிஞ்சா கூட்டிக்கிட்டாச்சும் வந்திருக்கலாம்.
குட்டி பிள்ளை வந்திருக்கான் தெரிஞ்சா கூட்டி வந்துருக்கலாம்.
எங்க ரித்திகாலாம் எங்க ஆஹ்
அதாவது குழந்தைகளை கூட்டு போனா செலவாகும்.
ஆ.
இன்னைக்கு சண்டே வேற, நம்ம ஃப்ரீயா இருக்க முடியாது என்ற ஒரு காரணத்தினால வந்து குழந்தையெல்லாம் விட்டுட்டு இவங்க ஜாலியா ட்ரிப்பு வந்துருக்காங்க. ஐ மீன் அதனால இது நம்பாத யாரும் ஃபேமிலியில இருந்து பசங்க அது சண்டேனே குழந்தைய வெளியில வர்றேன்னு சொல்லுங்களா?
ஆமாண்ணா.
சொல்ல மாட்டாங்க. இது பொய். ஆனா பாருங்க, குழந்தையோட தான் வந்திருக்காங்க.
இல்லண்ணா டான்ஸ் கிளாஸ் இருக்கு அவங்களுக்கு. எங்க அப்பா வந்திருக்காரு, அதனால வரமாட்டேங்கிறாங்க.
எப்பயே டான்ஸ் கிளாஸ் போகணும், நல்லா பேசணும், நிறைய வீடியோ பண்ணணும், இப்படி போட்டு குழந்தைய டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஃப்ரீயா விட்டுறணும்.
எங்க குழந்தைங்க வீடியோ தான் பண்ண டார்ச்சர் யாராவது ஒண்ணு பண்றாங்களாப்பா? அப்பா பண்றாரா? நிஜமா?
யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல சொல்லியிருக்காரு.
யாரு கேட்டாலும் இல்லன்னு அப்பா தானே சொல்ல சொன்னாரு.
நான் வேணா அங்கிட்டு திரும்பிக்கிறேன்.
அதனால நம்ம
என் கேமராமேன் புகழ் பறக்குது.
எங்க கேமராமேன் சும்மா வருவாங்க. எங்க அவரை காணுமே, அவரை எங்க அங்க போயிட்டாரு. இவங்கெல்லாம் உங்களோட கேமராமேன் சாமி. நாங்க போறோம்.
என்ட்ரி எடுக்கணுமா?
Manoj அண்ணா.
இந்தாம்மா, அது என்னோட
Entry. Sorry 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 நல்லா அடிச்சேனா?
இப்படி பின்னாடி போக முடியாது போல இருக்கு. அங்கதான்
ஆ, இங்கதான் இருக்கு, இங்கதான் இங்கதான் இருக்கு.
காலைல சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம்.
சிக்கன் பிரியாணி. ஓ, இன்னைக்கு சண்டே.
ஆமா,
ஆ ஒரு ஆய் சொல்லிருங்க.
ஏன்னா உங்க ஃபேன்ஸ் எங்க ஊர்ல நிறைய பேர் இருக்காங்க.
நிஜம். ஐயோ ஆமா, இவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு சுரேஷ் ஒருத்தர். இவரெல்லாம் செம்ம ஃபேன் உங்களுக்கு.
ஷார்ட்ஸ் போடுறதுக்கு ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ்
இல்ல இப்படி எடு, இப்படி எடு. இல்ல அவங்க அவங்க எடுக்கட்டும். அதுக்கப்புறம்
ஏய், என்ன காட்டு நான் இல்லை வீடியோல.
அப்படியே கேமரா அவர் பணிவு வரும். ஏய் என்ன நான் என்ன நேரத்துல இருந்து போலாம் போலாம் சொல்லிட்டு இருக்காங்களா? அண்ணா பாய் சொல்லுங்க அண்ணா.
எங்க
ஒரு பாய் சொல்லுங்க, நான் சொல்றேன் எங்கன்ட்டு. எல்லாருக்கும் டாட்டா, போயிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பிரியாணி சாப்பிடுறோம்.
உன் நம்பர்ல இருந்து ஏன் போக மாட்டேங்குதுன்னு தெரியலையே.
பாய், எல்லாம் போயிட்டு வாங்க.
இரு, நானும் பாய் அடிக்கிறேன்.
பாய் எடுக்கிறியா?
நீ ஒரு நிமிஷம் இரு, உன்கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்கு.
என்கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்கா? நல்ல கண்டென்ட்டா கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவேன். சூப்பரா கேள்வி கேள்வி பார்க்கலாம்.
அதோட பாய் சொல்லுங்க.
ஆ பாய்.
பாய், பார்த்து வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
சுமதி ஏதோ பெருசா, ஆ போயிட்டு வரேன். சுமதி ஏதோ பெருசா என்கிட்ட கேட்க, சுமதி முகத்தை மறைச்சிட்டேன்னு.
நீ வாயேன், அந்த போனை கொண்டுட்டு தான் வா, அதுலதான் நிறைய இருக்கு.
ஆ புடிங்க. ஏ இதுவா? இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப், இப்ப எல்லாம் பிரைம் கிரைம் எல்லாத்துலயும் நான் இருக்கேன்.
பிரேம் கிரேமு ஸ்னாப்பு எல்லாத்துலயும் ஒன்று போயிருக்கீங்க.
ஆமா, அது தண்ணிக்குள்ள மிதந்துட்டு இருக்கு பாருங்க. அங்க கோயம்புத்தூர்ல கவர் இந்த இது இப்ப நாங்க புதுசு வந்திருக்கு, இதை வாங்கிக்கோங்க அப்படின்னா. ஆனா இது புதுசு தானே எடுத்து நிறைய பேர் இது நல்லா இருக்கு, எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
நல்லா இருக்கு. சரி, அவ்வளவுதான்.
செல்லு ஐபோன் ரொம்ப சூடாகுதுல்ல,
உங்கள்ட்ட பெரிய கொஸ்டின்லாம் கேட்கல. டாட்டா.
இடுக்கா இருக்குல்ல துர்கா, நல்லா தான் இருக்கு.
தண்ணியில் நனைஞ்சுக்கிட்டே இருக்கன்றதுக்காக அதை வச்சுக்கோங்க.
இதை பக்கத்துல பாக்குறதுன்னா அட ரொம்ப சூடாகுதுல்ல வீடியோ எடுத்தோம்னா அப்பப்ப குளிச்சு வைக்கும்.
ஓ பரவாயில்ல, நல்லா வீடியோவா இருக்கு.
எப்படித்தானோ.
சும்மாண்ணா.
அப்பப்ப ஐபோன் நீட் டு கூல் அப்படின்னு வரும் எங்களுக்கு, உங்களுக்கு வராது.
ஆமா சரி, ஓகே, டாட்டா எல்லாருக்கும்.
டாட்டா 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 டாட்டா.
ம் டாட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்தோம். இந்த காப்பிரைட் கிளைம் கொடுக்காம என்ன விட மாட்டேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்தோம்.
ஏற்கனவே சேனலை பிடிங்கி தான் வச்சிருக்கானுங்க.
ஒன்றும் இருக்கிறதும் போச்சு, அந்த கணக்கு தான். இருங்க நான் சொல்லிடுறேன். மதுரைக்கு வந்தோங்களா, இங்கே நிறைய இன்ஃப்ளூயன்ஸரை பார்த்தோம், இவங்களையும் பார்த்தோம்.
உண்மையிலே நான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது.
பின்ன அவ்வளோதான், அதுக்குள்ள பெருசாலாம் ஒன்றும் தேவையில்ல. அவ்வளோதான். நம்ம நம்மளை வந்து இவங்களுக்கு பிடிச்சாவே போதும்.
ஹலோ
ஏங்கண்ணா அளவுக்கு என்ன பண்ணுறீங்க? ஃபோன் வச்சுட்டு இருக்கீங்களா? இப்போ நாங்களாம் என்ன பண்ணுறோன்னா, ஃபேஸுக்கு ஒரு சிட்டிங் ஒன்று பண்ண வந்திருக்கோம்.
ஹலோ,
ஃபேஸுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக அக்கா என்ன காய்ச்சி உங்கள் மூஞ்சிக்குன்னு கேட்டிங்களா? எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால மூஞ்சி கொஞ்சம் சோப்பு போட்டு நல்லா நார் போட்டு தேய்ச்சி கழுவிட்டு போகலான்னு வந்திருக்கேன். கழுவிட்டு இந்த இந்த மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டுது. ப்ரோட்டீன் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு போகலாம். அப்புறமா நம்ம நிறைய பேர் பார்த்தோம், மணியை பார்த்தோம், குட்டி பிள்ளையை பார்த்தோம்.
ம், நல்ல டேலண்ட் அந்த பையனுக்கு.
ஆ அவன் எல்லாமே நீங்கள் இந்த vlogல பார்ப்பீங்க, பாருங்கள்.
பாருங்க.
நான் இப்போ பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இது இதுக்கப்புறம் தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன நடக்குதுங்கிறது இதுலேயே பாருங்கள். ஒரே vlog-ஆ போட்டலாம்.
பாருங்க.
என்ன நச நச நிறைய போட்டு டென்ஷன் ஆயிடுவாங்க.
ஆமா.
மீனா பாரு. ஆமாக்கா, இல்லைக்கா.
உண்மைதானக்கா?
ஆ சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் மதுரைக்கு வந்தேன்ல, வந்ததும் வந்தோம். மண்டைக்கு கொஞ்சம் ப்ரோட்டீனை ஒட்ட வச்சுட்டு போகலான்ட்டு
மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் மொட்டை எடுத்துட்டு.
ப்ரோட்டீன் ட்ரீட்மெண்ட் தான் பண்ண போகிறோம். வாங்க பாருங்க.
ம்.
அவ்வளோதான் வந்துச்சா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரோட்டீன் ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, ஹேர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ எப்படி எப்படி இருக்கு தெரியுதாங்க?
ம்.
எப்படி இருக்கு? தொட்டு பாரு, சும்மா பொசு பொசுன்னு இருக்கும்.
பேனெல்லாம் போயிடுச்சா?
பேன் இல்லைங்க, பேனுக்கா ட்ரீட்மெண்ட் பண்ணா எப்படி இருக்க முடிப்பா? செம்மையா எல்லாம் சரண்யா கை பக்குவம் தான்.
ம்.
இருக்கலாம்.
ம்.
இப்போ அவங்க மூடி கொண்டு போய் நான் மீனாக்கிட்ட காமிக்கிறேன்.
நீலாம்பரிய படையப்பாவான்னு பார்த்திருக்கேன்.
நீலாம்பரி.
படையப்பா பார்ட் டூ நீலாம்பரி.
மா துர்கா.
துர்கா.
போலாமா?
நேரு வேலம்மாள்.
கிளம்புவோம். அடுத்து என்ன நடக்குதுங்கிறத அப்படியே vlogல கண்டினியூ பார்ப்போம். ஓ, vlog எடுக்கிறீங்களா? அம்மா காலையில ஆரம்பிச்சது இன்னும் முடியலம்மா.
தம்பி, ஏய்,
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கூட ஒருத்தர் இருக்காரு. பண்ணிடுவோம்.
ஏசி போட்டிருக்காங்கய்யா.
பண்ணிடுவோம். எல்லாம் அவர்தான். ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து நிஜ துர்கா காந்தியை பார்த்துட்டேன். யாரும் நம்பாதீங்க, எத்தனை நாள் ஃபில்டர் போட்டு ஏமாத்திட்டு இருந்தாங்க. நானும் அதெல்லாம் ஏமாந்துட்டேன். அதனால வந்து நம்புறாங்க.
நான் காலையில இருந்து ஒரு ப்ரொமோஷனுக்கு அலைஞ்சு இப்படி ஆயிட்டேன். இல்லைன்னா வீட்டுல போய் அப்புறம் கேமரா முன்னாடி நிக்கிறப்ப பாத்தீங்கன்னா சரியாயிரும்.
அதான் லைட்டாக அந்த ஃபில்டர் உள்ள வந்துடும்.
வீட்டுக்கு போய் ஒருத்தர் குளிச்சா சரியா போயிடும்.
Thanks.
எப்படியா உங்க டீம் எல்லாம் வந்திருக்காங்க.
பரவாயில்ல, ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
கேமரா நான் மட்டும் வரட்டுங்களா?
ஏங்க என் தம்பி
ஒரு ஹாய் சொல்லிருப்பா.
இவங்க தெரியாதவங்க யாரும் இல்ல.
இல்ல, நீங்க பாக்குற பத்து பேர்ல ஒன்பது பேர் நமக்கு தெரியாம. குக்கும் சொல்லிருக்கேன், தெரிஞ்சிடும். குக்கும்.
ஆ, குக்கும் சொன்னாதான் தெரியும்.
குக்கும் சிம்பிள் காமிங்க ஆமா.
நாங்க வந்து டீ குடிக்கிறோம் திண்டுக்கல்.
ஆமா, குக்கும் சிம்பிள் காமிங்க.
எங்களோட சிம்பிள்.
அனைவரும் அனைவரும் சொல்லுங்க. ஏய், இங்கிட்டு இங்கிட்டு.
எல்லாம் பண்றாங்க.
டேய் சொல்றா.
எப்படி நீங்க வந்து இந்த அந்த இது சொல்றது?
டேய் உன்னை
அதான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேலை பார்க்கும்போது படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. சரி, நம்ம இதில் ஏதாவது கொண்டு வரணும் அப்படின்னு குக்கும் நல்லா இருக்கும் சொல்லிட்டு குக்கும் என்னன்னு தெரியல. அப்புறம் சொல்லும்போது அது என்ன கவனிச்சு பார்த்தா கட்டளைன்னு இருந்துச்சு. சரி, இந்த டாஸ்க் கட்டளை மாதிரி தானே நானா குக்கும் ஆட் பண்ணேன். அது அப்படியே ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஏய், இனிமே எல்லாம் இப்படிதானா? இப்படி.
நாங்க திண்டுக்கல் வரப்பல இப்படி சொல்றோம்.
ஆ
யாருக்கு தெரியுதுன்னு பாருங்க.
யாருக்குமே தெரியாது.
லாரி அடிக்குது, கண்டிட்டு வாங்கக்கா. இப்ப நடுவில் சும்மா நடுவில் யாரு இந்த
ஆமா, அந்த லைட் விளையாடுறீங்க. Super super.
சரி, நீங்க கூப்பிடுங்க.
வாங்க தம்பி.
ஃபாலோவர். ஏய் ஓட்டங்கப்பா, இது உலக மகா நடிப்புடா சாமி.
அண்ணா கொடுங்க, நான்
மாமா மாமா கார் எடுக்க சொல்றேங்க.
சார் இந்தா ஒரு நிமிஷம் சார்.
பாய் சொல்லுங்க. ஆ, அண்ணா பாய் சொல்லுங்கண்ணா. ஒரு பாய் சொல்லுங்க, நான் சொல்றேன் எங்கன்ட்டு.